சப்பப்பப்பப்பப்பப்பா, என்ன வெயில், என்ன வெயில்! மணி மத்தியானம் 12 தான் ஆகுது. அதுக்குள்ள வெயில் இவ்வளவு கொடூரமா அடிக்குது. இதுக்கு பயந்துகிட்டு தான் நான் நேரத்தோட வீட்டுக்குள்ள ஓடி வந்து ஒளிஞ்சுக்கிட்டேன். சோப்பா, என்ன வெயில் இருக்கே. வாப்பா மனசாட்சி, வந்துட்டியா? இன்னைக்கு என்ன சொல்ல போற? ஏ என்னப்பா 12 மணிக்கெல்லாம் வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துட்டா? வெயிலோட தாக்கம் அப்படி இருக்கு. என்ன மனுஷன் உங்களாலேயே இந்த வெயிலை தாங்க முடியலன்னா பாவம் இந்த சின்ன சின்ன உயிர்களான பறவைகள், அணில்கள் இதெல்லாம் எப்படி உணவு தேடும், எப்படி தண்ணீர் இருந்தோம்? நம்ம நோக்கத்துக்கு மரங்களை வேற நிறைய அழிச்சு விட்டோம். சரி, நீ மனுஷன் நீங்களாவது கொஞ்சம் மனசாட்சியோட நடந்துக்கோங்களேன். மனுஷன் நீங்களே வெயிலுக்கு பயந்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்து ஒளிஞ்சுக்கிட்டீங்க. அந்த பறவைகள் சிறு சிறு உயிர்கள்லாம் என்ன செய்யும்? உணவுக்கும் தண்ணிக்கும் என்ன செய்யும்? கொஞ்சம் மனசாட்சியோட நடந்துக்கோங்கப்பா. நீங்களாவது இனிமே உங்க வீடுகள்லையோ இல்ல நீங்க வேலை செய்யற இடங்கள்லையோ கொஞ்சோண்டு தண்ணியும் தானியமும் அங்க வச்சீங்க அப்படின்னா அந்த பறவைகளும் மற்ற சிறு சிறு உயிரினங்களும் இந்த வெயில் காலத்துல கொஞ்சமாவது கஷ்டப்படாம வாழணும். கொஞ்சமாவது மனசாட்சியோட நடந்துக்கோங்கப்பா. இது ஒரு நல்ல முயற்சியா இருக்கட்டுமே. நீ சொல்றதும் சரிதான். சட்டுக்கு நானும் இந்த வெயில் காலம் முடிகிற வரை பல உயிர்களும் பயனடைகிற வகையில தானியமும் தண்ணியும் வச்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். நல்ல ஒரு யோசனை கொடுத்தப்பா, ரொம்ப நன்றி.